ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. ஓம் நமோ நாராயணாய. இன்று margazhi இருபத்தி ஒன்பதாம் நாள். திருப்பள்ளி எழுச்சியின் ஒன்பதாவது பாடலையும் திருப்பாவையின் இருபத்தி ஒன்பதாவது பாசுரத்தையும் அதற்கான விளக்கத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுபொருளே உன் தொழுப்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வண் திருப்பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களித்தரு தேனே கடலமுதே கரும்பே விரும்பு அடியார் என் அகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சென்ற பாடலில் தன்னுடைய அடியவர்கள் எளியவர்களாயினும் அவர்களின் உள்ளங்களில் மும்மூர்த்திகளாலும் அறிந்து கொள்ள முடியாத இறைவன் எழுந்தருள்வார் என்பதை நமக்கு உணர்த்திய மாணிக்கவாசகப் பெருமான் இந்த பாடலில் விண்ணுலகத் தேவர்களும் அணுக முடியாத பரம்பொருளே, நீ உன்னுடைய அடியவர்களுக்காக மண்ணுலகத்தில் வந்து அருள் செய்து வாழச் செய்கின்றாய் என்று இறைவனை கூற வருகிறார் மாணிக்கவாசகப் பெருமான். இனிக்கின்ற தேனாகவும் கரும்பாகவும் அமுதமாகவும் திகழ்கின்ற இறைவா, எங்களுக்கு அருளுவாயாக என்று இறைவனிடம் வேண்டுகிறார். விண்ணுலகத்தில் வாழும் தேவர்களாலும் அணுக முடியாத இறைவா, உன்னுடைய அடியவர்களின் அன்பிற்காக மண்ணுலகத்தில் வந்து அருள் செய்து வாழ வைத்தாய். பரம்பரையாக உன்னுடைய அடியவர்களாக விளங்குபவர்களுக்கு நீ தேனாகவும் அமுதமாகவும் கரும்பாகவும் திகழ்கின்றாய். உலகத்தின் அனைத்து உயிர்களுக்கும் உயிராக இருப்பவனே, பள்ளியிலிருந்து எழுந்தருள்வாயாக என்று இறைவனை வேண்டுகிறார். விண்ணுலக தேவர்களுக்கு எட்டாத இறைவன் எளிய அடியவர்களுக்கு தானே வந்து அருள் செய்வான் என்பதை இப்பாடல் உணர்த்துகிறது. விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுபொருளே உன் தொழும்பு அடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே. இறைவனால் அவரின் அடியவர்களுக்கு கிடைக்கும் பேரின்ப நிலையை இப்பாடல் எடுத்துரைக்கிறது. வானுலகில் உள்ள தேவர்களாலும் நெருங்க முடியாத மேலான மெய்ப்பொருளே, உன்னுடைய அடியவர்கள் எளியவர்களாயினும் அவர்களுக்காக இந்த மண்ணுலகத்திற்கு வந்து வாழச் செய்தவனே.
வளம் நிறைந்த திருப்பெருந்துறையில் அமர்ந்தவனே, பரம்பரையாக உனக்கு தொண்டு செய்யும் அடியவர்களாகிய எங்களின் கண்களுக்கு காணும் பொருளில் எல்லாம் நின் வடிவம் காட்டி களிப்பை தருகின்ற தித்திக்கும் தேனே, பாற்கடலில் தோன்றிய அமுதமே, நெஞ்சில் இனிக்கும் கரும்பே, அன்பு செய்யும் தொண்டர்களின் எண்ணத்துள் நிறைந்தவனே, உலகம் அனைத்திற்கும் உயிரானவனே, எம் பெருமானே, பள்ளியிலிருந்து எழுந்தருள்வாயாக என்று இறைவனை வேண்டுகிறார் மாணிக்கவாசகப் பெருமான். விண்ணுலகத் தேவர்களாலும் அணுக முடியாத இறைவன் தன்னுடைய அடியவர்கள் எளியவர்களாயினும் தானே முன்வந்து அருளுவான் என்பதை இப்பாடல் நமக்கு உணர்த்துகிறது. அடுத்து திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்பது. சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று கான் govinda எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். இப்பாடலின் விளக்கம்: அழகான வைகறை பொழுதில் மிகச் சீக்கிரமாக எல்லோரும் எழுந்து வந்து உன்னை வணங்கி உன் தங்கத்தாமரை போன்ற திருவடிகளை போற்றும் காரணத்தை நீ கேட்டருள வேண்டும் என்று கிருஷ்ண பரமாத்மாவிடம் வேண்டுகின்றனர். பசுக்களை மேய்த்து அதிலிருந்து கிடைக்கும் வருவாயை கொண்டு உண்டு உயிர் வாழும் எங்கள் குலத்தில் நீ பிறந்தாய். அதனால் நாங்கள் செய்யும் தொண்டுகளை நீ ஏற்றுக்கொள்ளாமல் போகக்கூடாது. உன்னிடமிருந்து விரும்பியவற்றை பெற்றவுடன் உன்னை விட்டு விலக நாங்கள் இங்கு வரவில்லை. எத்தனை பிறவி எடுத்தாலும் ஏழேழு பிறவியிலும் உனக்கு உற்றார் உறவினராகவே நாங்கள் இருக்க வேண்டும். உனக்கு மட்டுமே அடிமை செய்பவராக நாங்கள் தொடர்ந்து இருக்க வேண்டும். இதை உணர்ந்து எங்களின் மற்ற ஆசைகளை நீக்கி நீ அருள வேண்டும் கண்ணா என்று இப்பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் வேண்டுகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.